Hi all, welcome to the Ray of Positivity. இன்றைக்கி நாங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து வியட்நாமில் ஃபுக்கோங்கிற இடத்துக்கு நம்ம எப்படி போகணும், itinerary, அப்புறம் budget எல்லாமே வந்து நான் வந்து டீட்டெயில்டாக சொல்ல போகிறேன். ரெண்டு பேர்த்துக்கு எவ்வளோ ஆகும் அப்படிங்கிறதும் நான் சொல்கிறேன். எந்த ட்ராவல்ஸில் போகணும், அப்புறம் எத்தனை நாள் ஸ்டே, என்னெல்லாம் பார்த்தோம் அப்படிங்கிறதும் பார்க்கலாம். இந்த ஊர் ரொம்ப அழகாக இருக்குல்ல, வாங்க ஒன்றா சுற்றி பார்க்கலாம் நம்ம. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் எப்படி போனோம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இங்கேருந்து சென்னை, ஸோ நாங்கள் சென்னையிலேருந்து நாங்கள் வந்து டைரெக்டாக ஃபுக்கூக்கு வந்து ஃப்ளைட்டே கிடையாது. ஈவன் வந்து நம்ம கண்ட்ரிலேருந்து எங்கேயுமே வந்து ஃப்ளைட் கிடையாது, as far as I know. அப்புறம் வந்து phuquoc வந்து நமக்கு வீசா கிடையாது. வியட்நாமில் phuquoc மட்டும்தான் வீசா கிடையாது. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம், பேங்காக்லேருந்து phuquoc வந்து நிறைய ஃப்ளைட்ஸ் போகும். ஸோ நாங்கள் பேங்காக்லேருந்து எடுத்துக்கிட்டோம். பேங்காக்லேயும் நமக்கு வீசா தேவையில்லை. பட் ஒரே ஒரு ட்ராபேக் என்ன அப்படின்னா வந்து நம்ம வந்து பேங்காக்கில் வந்து லே ஓவர் டைம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். பட் எனக்கு வந் எங்களுக்கு வந்து டைம் போனதே தெரியல. நாங்கள் வந்து போகிற வழியில் அந்த கப் கப் நூடுல்ஸ் எல்லாமே ட்ரை பண்ணோம். சின்சானில் வருமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணேன். பட் ஏதோ ஒரு மாதிரி சுமாராக தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஏர்போர்ட்டில், பேங்காக் ஏர்போர்ட்டில் வந்து இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் மாதிரி அங்கே வந்து என்னென்னா ரெட் ட்ராகன் ஃப்ரூட்டை வந்து பழத்தை வந்து ட்ரை பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இது இவங்களுடைய வழக்கம் போல் ஏர்போர்ட்டில் வந்து சோவனீஸ் நம்ம யாருக்காவது கொண்டு போகணும் ஊர்லேருந்து அப்படின்னா வந்து கொண்டு போகிறதுக்கு இவங்க எல்லாமே எடுத்து வச்சுருக்காங்க. ஸோ ஃப்ளைட்டுக்கு வந்து நாங்கள் எவ்வளோ வந்து ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா வந்து அப் அண்ட் டவுன் வந்து each person thirty K thirty K வந்தது. ஸோ அதுக்கு சிக்ஸ்டி கே வந்து நாங்கள் கொடுத்தோம். ஸோ அது வந்து ஓரளவுக்கு நமக்கு கொஞ்சம் ஜாஸ்தி தான். நாங்கள் வியட்ஜெட் வந்து சூஸ் பண்ணல. ஏன் அப்படின்னா வந்து அதுக்கு நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருந்துச்சு. ஸோ நாங்கள் ஏர் ஏஷியாவே சூஸ் பண்ணிட்டோம். அது ஓரளவுக்கு நீட்டாகவும் இருந்தது, எந்த ஒரு கம்ப்ளைண்ட்ஸுமே இல்லை. ஸோ நாங்கள் போனப்போ வந்து ஃப்ளைட் சார்ஜஸ் வந்து இவ்வளோ தான் இருந்துச்சு. இப்போ மேபி வந்து சேஞ்ச் ஆகியிருக்கலாம். அப்படியே வந்து பேங்காக்கில் வந்து என்னெல்லாம் ஸ்நாக்ஸ் விற்கிறாங்க ஏர்போர்ட்டில் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சும்மா சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்தோம். ஆனால் டைம் போனதே தெரியல. Because நம்ம இன்டர்நேஷ்னல் அந்த கிளியரன்ஸ் வந்து பேங்காக் ஏர்போர்ட்டில் பண்ணணும், அதுக்கப்புறம் ஃப்ளைட்டுக்கு வெயிட் பண்ணணும் அப்படின்னு இருந்துச்சு. ஸோ இங்கேருந்து நாங்கள் போகும்போது வந்து மிட் நைட்டில் கிளம்புனோம். அப்படியே மிட் நைட்லேயே வந்து ரீச் ஆகிட்டோம். கிட்டத்தட்ட வந்து டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸோ த்ரீ ஹவர்ஸ் கிட்டேயோ ஆச்சு. அதுக்கப்புறம் பேங்காக் போயிட்டு அங்கேருந்து ஒரு ஒன் ஹவர் ஃப்ளைட்டு தான் phuquoc போகிறதுக்கு. phuquoc வந்து ஒரு குட்டி தீவு தான், ஆனால் ரொம்ப ரொம்ப அழகான தீவு. இங்கே எல்லாருமே வந்து போர்க்கு, அதுக்கப்புறம் பீஃபு அது மாதிரி தான் வந்து நிறைய சாப்பிட்றாங்க போல் தாய்லாந்தில். தாய்லாந்தில் வந்து துரியன் ரொம்ப ஃபேமஸ். ஸோ மலேசியா, தாய்லாந்து, வியட்நாம் அங்கே எல்லாமே இந்த மாதிரி இருந்தது. கிட்கேட் கூட நிறைய வெரைட்டி இருந்துச்சு. அது பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. பரவாயில்லையே இவ்வளோ வெரைட்டி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. பட் எல்லாமே காஸ்ட்லியாக இருந்துச்சு. நம்மளுடைய ஒரு ரூபா அங்கே முந்நூறு பாட். ஸோ அதெல்லாம் நாங்கள் பெருசாக வாங்கலை, சும்மா பார்த்துட்டு ரசிச்சுட்டு அப்படியே வந்துட்டோம். நல்லா இருந்தது கிட்கேட் பார்க்குறதுக்கே. இதுவே வந்து ஆயிரம் ரூபாய் நம்மளுடைய மதிப்பு பார்த்தா. ஸோ அப்படியே வந்து ஃபுக்கோக்குக்கு வந்து ஃப்ளைட்டு வந்து ஏறியாச்சு. ஸோ இன்னும் ஒன் ஹவரில் வந்துடும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணோம். அப்புறம் ஃபுக்கோக்கு இறங்கிட்டு நாங்கள் ஜிஏடிடி ட்ராவல்ஸில் வந்து புக் பண்ணியிருந்தோம். ஸோ அங்கேருந்து அவங்க கார் டிரைவர் எங்களை பிக்கப் பண்ண வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து போன ஃபர்ஸ்ட் ஸ்பாட் வந்து கிஸ் பிரிட்ஜ் கிஸ் பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம்தான். இந்த பிரிட்ஜ் வந்து இது ரொம்பவே அழகாக இருந்துச்சு அந்த இடம் ஃபுல்லுமே. அங்கே எல்லா கப்புள்ஸுமே கிஸ் பண்ணிவிட்டு அங்கே சும்மா சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா இங்கே பக்கத்தில் வந்தால் இங்கே டான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த டான்ஸெல்லாம் எங்களுக்கு பார்க்கவே புதுசாக இருந்துச்சு. இதெல்லாம் டெய்லி பண்ணுறாங்களான்னு தெரியல. இன்னொரு டிக்கெட்டும் எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. அது வந்து ஒரு ஷோ மாதிரி இருந்துச்சு. ஸோ அங்கே வந்து டெய்லியும் அந்த ஷோ நடக்கும் போல். ஸோ இந்த இது வாட்டர்லேயும் வச்சு பண்ணுறாங்க, ஃபயர் ஒர்க்ஸ்லேயும் பண்ணாங்க. எங்களுக்கெலாம் ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி எப்படி பண்ணுறாங்கன்னு இருந்துச்சு. கிஸ் பிரிட்ஜுக்கு பக்கத்துலேயே இந்த ஷோ நடந்துச்சு. ஸோ இதுக்கு நாங்கள் டிக்கெட் வாங்கியிருந்தோம். கிஸ் பிரிட்ஜுக்கும் தனியாக நாங்கள் டிக்கெட் வாங்கியிருந்தோம். இந்த டோட்டல் பேக்கேஜ் வந்து பெர் பர்சன் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட். ரூம்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. அண்ட் then நம்மளை சுற்றி பார்க்குறதுக்கு எல்லாமே அவங்க கவர் பண்ணிடுவாங்க. ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே எங்களை கவர் பண்ணிட்டாங்க. டிக்கெட்ஸ் கூட இன்க்ளூசிவாக எல்லாமே சார்ஜ் பண்ணி தான் கொடுத்தாங்க. இதில் வந்து நமக்கு ரூம்லேருந்து பிரேக்ஃபாஸ்ட் மட்டும்தான் காம்ப்ளிமெண்ட்ரியாக வரும். அதுக்கப்புறம் லன்ச் டின்னர் வந்து நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணிக்கணும். ஒரே ஒரு நாள் வந்து அதுக்கு மட்டும் அவங்க லன்ச் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. இந்த ஃபயர் ஒர்க்ஸ் பார்க்கவே வந்து அவ்வளோ பிரமிப்பாக இருந்தது. எவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க தெரியுமா? டூரிசம்க்கு அவ்வளோ அவ்வளோ அழகாக வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. டூரிஸ்ட் ஒரு ஒருத்தரும் பார்த்து வந்து சிரிச்சுட்டே இருந்தாங்க. அப்படியே ரூமை பார்க்க போயாச்சு. அப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து ஃபோர் ஐலாண்டுக்கு போயிட்டுருந்தோம். அப்போ வந்து அங்கே உள்ள மார்க்கெட் சுற்றி பார்த்தோம். அந்த மார்க்கெட்ஸ் வந்து எப்படி இருக்குதுன்னு பாருங்களேன். நம்ம ஊர் மார்க்கெட் மாதிரியே இல்லையா, அதை மாதிரி இருந்துச்சு. அவங்களே கூப்பிட்டு போனாங்க. இங்கே வந்து ஒரு ஐலாண்ட், ஃபர்ஸ்ட் ஐலாண்ட் நாங்கள் போயிருந்தோம். அந்த ஐலாண்டு வந்து அந்த ஐலாண்ட் பக்கமே வந்து மீன் மார்க்கெட்லாம் நம்ம ஊரில் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு வந்து சின்சானு அப்புறம் ஒரு சில சீரீஸ் பார்த்த மாதிரி இருந்துச்சு. இப்போ நாங்கள் நடு கப்பலில் வந்து சி நடு கடலில் கப்பலில் போயிட்டுருந்தோம். இங்கே தண்ணி எவ்வளோ பியூராக இருக்குது பாருங்களேன். அவ்வளோ அழகாக இருந்துச்சு தண்ணியே.
ரொம்ப கிளியராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு ஐலாண்ட் முடிச்சுட்டு ஸ்நார்க்லிங்லாம் முடிச்சிட்டோம். ஏன்னா நாங்கள் அப்போ எடுக்க முடியல வீடியோஸ் எதுவும். இது எல்லாமே யூரோப்பியன் ஆர்கிடெக்சரில் இருந்துச்சு. அப்புறம் லாங்கஸ்ட் கேபிள் கார் அங்கே வந்து போயிருந்தோம். அதுவுமே வந்து அவ் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸாக போயிருப்போம், அவ்வளோ நல்லா இருந்துச்சு. எப்படி தான் இதெல்லாம் கட்டினாங்கன்னு தெரியல. நெக்ஸ்ட் டே வந்து வின் சஃபாரி அப்படிங்கிற இடத்துக்கு கூப்பிட்டு போனாங்க. இது ஒன்றும் இல்லை, நம்ம ஊர் வண்டலூர் ஜூ மாதிரி தான். இதுவும் ரொம்ப ஃபஸ்ட்டு டே வந்து சி ஃபஸ்ட்டு வந்ததுமே வந்து அவ்வளோ நல்லா டான்ஸ் ஆடி ஆடி பாடி வர வரவேற்றாங்க. இங்கே எல்லா இடத்துக்கும் போனாலுமே இந்த மாதிரி தான் வந்து ரொம்ப நல்லா வரவேற்றுட்டு இருந்தாங்க. எங்களுக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நேற்று நைட்டு வந்து நாங்கள் வந்து ஒரு லோக்கல் மார்க்கெட்டும் போயிருந்தோம். அங்கே வந்து பெருசாக நான் வீடியோ எடுக்கலை, ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம். நாலு ஐலாண்டுக்கு போயிட்டு நாங்கள் ஸ்விம்மிங்கு அது இதுன்னு பண்ணனால எங்களுக்கு வந்து ஃபோன் வந்து நாங்கள் யூஸ் பண்ணலை. இந்த சஃபாரியில் வந்து அப்படியே டான்ஸ் ஆடிக்கிட்டே போனாங்க. நாங்களும் வந்து கூட சேர்ந்து டான்ஸ் ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். இங்கே வந்து தண்ணி நாங்கள் ஸ்நார்க்லிங் பண்ணனால வந்து கொஞ்சம் ரொம்பவே நல்லா இருந்தது. ரொம்ப நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நானும் போய் அதுக்கப்புறமா ஆட ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ராவல் வ்ளாகெல்லாம் பண்ணுறேன். அதனால் கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும். ஏன்னா எனக்கு வந்து அவ்வளோவாலாம் வந்து ஃபோக்கஸ் பண்ணி அப்படி இப்படின்னு எடுக்க தெரியாது. அதனால் அப்படி இப்படின்னு இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நானும் ஆட ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். அவங்களே வந்து என்னை கூப்பிட்டு இழுத்துட்டாங்க அந்த குரூப்பில் உள்ள மெம்பர்ஸு. இங்கே நாங்கள் போனது சம்மர் டைமு. ஸோ நீங்கள் வந்து நாங்கள் போனது டிசம்பர், ஆனாலும் அங்கே வந்து சம்மர் டைம். ஸோ நீங்களும் சூஸ் பண்ணி போகணும் அப்படின்னா சம்மர் டைம் போங்க. மோஸ்ட்லி வியட்நாம் போகிறவங்க வந்து ஹனாய் அப்புறம் வந்து வேறு ஊர் தான் வந்து சூஸ் பண்ணுவாங்க, ஹோச்சிமின் அப்படி. பட் phuquoc வந்து பெருசாக அங்கே யாரும் வந்து இல்லை, ஃப்ரீயாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எங்கே போனாலும் வந்து அவ்வளோ வந்து இல்லை, பீப்புள் இல்லை. ஸோ நல்லா ஒரு மாதிரி நமக்குன்னே வந்து நம்மளே அங்கே போகிற மாதிரி இருந்தது, அது மாதிரி இருந்துச்சு. வின் சஃபாரியுமே சும்மா சொல்லக்கூடாது, எல்லாமே வந்து பார்த்து பார்த்து கட்டியிருந்தாங்க. பட் எனக்கு என்னமோ வந்து நம்ம வண்டலூர் ஜூவே வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நாங்கள் ரூம் போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிராண்ட் வேர்ல்ட் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு அன்றைக்கி ஈவினிங்கே வந்து போயிருந்தோம். அன்றைக்கி அது வந்து ஈவினிங்ஸ் போனால் தான் நல்லாயிருக்கும். இது வந்து வென்னி செட்டப்பில் இருக்கிற ஒரு சிட்டி, ஒரு பிளேஸுன்னு வச்சுக்கலாம். இங்கே எல்லாமே யூரோப்பியன் ஸ்டைலில் தான் இருக்கும். ஆர்கிடெக்சர் எல்லாமே வந்து அப்படி தான் இருக்கும். லோ பட்ஜெட் யூரோப் ட்ரிப் போகணும் அப்படின்னா இங்கே வந்துடலாம். இங்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த போட் ரைடு, அப்புறம் நம்ம பார்ட்னர் கூட போகிறது அப்படின்னா இங்கே லைட்லாம் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருந்துச்சு. அதிலலாம் நான் வந்து சும்மா சும்மா ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ எடுத்துகிட்டு அப்படிலாம் இருந்தேன். இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா எங்களுக்கு ட்ரைபாடு வந்து சரியாக ஒர்க் ஆகலை, அதுவும் ஒரு பிரச்சனையாக இருந்துச்சு. இந்த பிளேஸே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்கள் வந்து எனக்கெலாம் ரொம்ப ரொம்ப நான் ரசித்து ரசித்து எடுத்தேன் இந்த போட் ரைடு, ஏன்னா வந்து அது வெனிஸ்க்கு போன ஒரு ஆசையை வந்து எனக்கு நிறைவேத்துச்சுன்னே சொல்லலாம். அப்படியே வந்து உங்கள் பார்ட்னர் கூட அந்த கேனல்ஸை வந்து தண்ணிலாம் போகிறத பார்த்துட்டு ஒரு போட் ரைடு வந்து பக்கத்துலேயே பார்த்துட்டு அப்படியே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இங்கெல்லாம் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டே வைக்கலாம் போல், அந்தளவுக்கு வந்து அழகழகாக இருந்துச்சு. பேம்பூ வச்சு எல்லாம் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் தாய் மசாஜ், இவ்வளோ தூரம் வந்துட்டு தாய் மசாஜ் பண்ணலன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தாய் மசாஜ் வந்து நானும் என் ஹஸ்பண்டும் பண்ணிக்கிட்டோம். அது ரொம்பவே நல்லா சூப்பராக பண்ணி விட்டாங்க. அப்புறமா வந்து சோறு தான், ரோல்டு ஐஸ்கிரீம் அது பண்ணோம். அப்புறம் அங்கே ஏதோ ஒரு நிகழ்ச்சி ஆடிக்கிட்டே இருந்தாங்க. இங்கே வந்து டெய்லியும் ஈவினிங் ஆனால் எந்த பிளேஸ் போனாலும் ஆடிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. இந்த போட்லலாம் வந்து லைட்லாம் போட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இப்படியே வந்து நாங்கள் மில்க் ஷேக் குடிச்சிட்டு அப்படியே ரூம் போய் தூங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு டே இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து வின் ஒண்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அழகான பிளேஸு. கிட்டத்தட்ட டிஸ்னிலேண்ட் செட்டப்பில் இருக்கிறது. யாருன்னா பார்பி அந்த மாதிரி வந்து டிஸ்னி பிடிக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த பிளேஸ் வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ட்ரிப்புன்னே சொல்லலாம். அவ்வளோ நல்லா இருந்துச்சு. எனக்கெலாம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஐயோ எவ்வளோ நல்லா இருந்தது தெரியுமா? இதுக்கு ஒன் டே எங்களுக்கு பத்தவே இல்லை. இதுக்குள்ளே வாட்டர் தீம் பார்க் இருக்குது. இதுக்குள்ளே வந்து நம்ம டிஸ்னி வேர்ல்டில் உள்ள பார்க்குறது எல்லாமே இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அது அவ்வளோ அப்படியே வந்து அந்த கார்ட்டூனில் வர மாதிரி இருந்துச்சு. இதெல்லாம் நான் நினச்சி கூட பார்க்கல, இவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே டீ கப்ஸு அதெல்லாம் கூட வச்சுருந்தாங்க. அப்புறமா அந்த லைப்ரரி இதெல்லாம் வந்து எப்படின்னா அந்த பியூட்டி அண்ட் the பீஸ்டில் வர லைப்ரரி மாதிரி இருந்துச்சு. இங்கே ஃபோனு, பழைய திங்ஸு, இந்த ஃபோன்லாம் பார்க்கும்போது ஐயோ அப்படி இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே ட்ரெயின் ரைட் போனோம். அதுவுமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஹவுஸ் வச்சுருந்தாங்க. சிண்ட்ரெல்லாக்கு ஒரு ஹவுஸு, அப்புறம் ஒரு ரப்பன்சல், அந்த மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் வச்சுருந்தாங்க. அலாதின், ஒரு ஒரு ப்ளேஸுக்கும் ஒன்று ஒன்று வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஷூட் பண்ணுறதுக்கு அப்படி வச்சுருந்தாங்க. பட் ஷூட்லாம் ஆகாது, ஜஸ்ட் அந்த பீர் அண்ட் என்னமோ ஒன்றுன்னு வச்சு வச்சுருந்தாங்க. அது எனக்கு அந்த கார்ட்டூன் எனக்கு தெரியல. ஆனால் ஒரு ஒரு கார்ட்டூனுக்கும் ரொம்ப ரொம்ப அழகாக அவ்வளோ அழகாக வடிவமைச்சு வச்சுருந்தாங்க. நான் அதெல்லாம் விட்டு வெளியிலே வரல. என் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப வந்து ப படுத்திட்டேன் நான். ஏன்னா நான் வந்து ரொம்ப இந்த மாதிரி ஒரு டைப் ஆஃப் ஆள், டிஸ்னி வேர்ல்டு அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அங்கே வந்து நிறைய கார்ட்டூன்ஸ் இருந்துச்சு. இதெல்லாம் கார்ட்டூன் வேர்ல்டு அப்படின்னா வந்து ஒரு பக்கம் வந்து வாட்டர் தீம் பார்க் இருக்குது, இன்னொரு பக்கம் வந்து என்னென்னமோ இருந்துச்சு. நிறைய ரைட்ஸ் இருந்துச்சு, ஜெயிண்ட் வீலு அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டே வந்தோம். இதுக்கு வந்து நிஜமாவே நாங்கள் நிறைய சுற்றி பார்க்காத மாதிரி இருந்தது. வாட்டர் தீம் பார்க்கில் நாங்கள் ஆல்ரெடி தண்ணியில் நனைஞ்சனால ரொம்பலாம் நாங்கள் வந்து சுற்றி பார்க்கல. ஏன்னா தண்ணி வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஒத்துக்காமையே போயிடுச்சு. அந்தளவுக்கு வந்து தண்ணியில் சுற்றிட்டோம் அப்படின்னு. இதெல்லாம் வந்து லைஃப்பில் கிடைக்கிற ஒரு சான்ஸ் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணிட்டேன் நான். இந்த அலிபாபாவும் நாற்பது திரு திருடர்களும் அதுவும் வந்துச்சு. கிளியோபட்ரா அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அந்த இந்த பிளேஸ்லாம் பார்த்தா அவ்வளோ இஜிப்டுக்கே போயிட்டு வந்த மாதிரி இருந்துச்சு. அப்படியே வந்து அவ்வளோ அத்தான்டிக்காக அப்படி இருந்தது. அந்த ஜெயிண்ட் அவ்வளோ பெரிய பில்டிங் வந்து அவங்க கட்டி வச்சுருந்தாங்க. எனக்கே வந்து ஈஜிப்டுக்கு போன மாதிரி இருந்தது. ஒரு ஒரு சைடு வச்சுருக்காங்க இவங்க. அது சுற்றி பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ நேரம் ஆகும். ஒன்று ஒன்றையும் ரசித்து ரசித்து சுற்றி பார்க்கணும் அப்படின்னா வந்து ரொம்ப அதிகாலையில் திறந்த உடனே நம்ம போயிடணும், அந்த இது ஓப்பன் பண்ணணும். அந்த மாதிரி போய் எங்களுக்கு வந்து இது கிடைக்கல. நாங்கள் வந்து ஆக்சுவலி நாங்கள் இருந்த ஹோட்டலுக்கும் இங்கேயும் வந்து நமக்கு வந்து ஷட்டில் வரும். ஸோ ஃப்ரீயாக தான் பஸ்ஸு. ஸோ அதிலே நாங்கள் வந்து வின் சஃபாரி, வின் வண்டர்ஸ்க்கு போயிட்டு இருந்தோம். இந்த இது எல்லாமே அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. டிக்கெட்ஸு எல்லாமே. இங்கே எல்லாமே ஃபேஸ் ஐடி தான். நம்ம ஃபேஸை காமிச்சா போதும், நம்மளை வந்து ஸ்கேன் பண்ணி எல்லாமே அனுப்பிச்சி விட்ருவாங்க. நாங்கள் ஸ்டே பண்ண ஹோட்டல் வந்து வின் ஹாலிடேஸ். ஸோ அங்கேயே வந்து இது எல்லாமே நமக்கு ஃப்ரீ தான். இது எல்லாமே காம்ப்ளிமெண்ட்ரியாக நம்ம போய்க்கலாம், வின் சஃபாரியும் வின் வண்டர்ஸும். ஸோ இதெல்லாமே நாங்கள் சுற்றி பார்த்துக்கிட்டே இருந்தோம். இது வந்து அந்த அலிபாபாவும் நாற்பது திரு திருடர்களும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்குமே அது வந்து கிளியராக தெரியல, இல்லை பைரேட்ஸாக அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து நான் டச் பண்ணுறது ஆக்சுவலி மண் தான். அந்த மண்ணுக்குள்ளே இவ்வளோ பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. இது வந்து ஒரு கேம் மாதிரி இருந்துச்சு. குழந்தைங்கள்லாம் போனால் அவ்வளோ என்ஜாய் பண்ணுவாங்க. நம்ம வந்து ட்ரா பண்ணிவிட்டு அதில் வந்து வரும், அந்த மாதிரி இருந்துச்சு. இது நான் சொன்ன அந்த ட்ரெயின் ரைடு தான். இதுவும் வந்து ஒரு டிஸ்னியில் வந்து ஒரு காட்டேஜ் டிஸ்னி அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு. அது மாதிரி அவ்வளோ எல்லாமே வந்து ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க போல். நாங்கள் வந்து ரோலர் கோஸ்டரும் போனோம், இன்டோர் ரோலர் கோஸ்டரும். அதுவும் வந்து ரொம்ப சேஃபாக கூப்பிட்டு போனாங்க. நம்ம ஊருன்னா பயந்துகிட்டே இருப்போம், பட் இங்கே பயமே இல்லை. இங்கே வந்து ஒரு கார்ட்டூன் கேரக்டர் இருந்தது, டெடி பியர் மாதிரி அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அதுவும் நான் பார்த்துட்டு அங்கெல்லாம் நிறைய பிக்ஸ் எடுத்தேன். அவ்வளோ பிக்ஸ் எடுத்தேன். என் ஹஸ்பண்ட் வந்து டயர்டே ஆயிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா வந்து மெரைன் மாதிரி இருந்துச்சு, அக்வா சாரி அக்வாரியம் மாதிரி இருந்தது. இங்கே எல்லா ஃபிஷ்ஷஸும் காமிச்சிருந்தாங்க, நீமோலேருந்து எல்லாமே இருந்துச்சு. அதுவுமே வந்து ஒரு கடல் கன்னி ஷோ மாதிரிலாம் பண்ணாங்க. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் போனோம். இதுவுமே வந்து எல்இடி லைட்ஸில் வந்து செட்டப் பண்ணியிருக்குதுன்னு நினைக்கிறேன், நியான் லைட்ஸில். இந்த ஷோ தான் பார்க்கணுன்னு இருந்துச்சு. பட் கொஞ்சம் நேரம் தான் பார்த்தோம். அவ்வளோ நல்லா பண்ணியிருந்தாங்க. டெய்லியும் ஏதாவது ஒரு ஷோ வந்து வைக்கிறாங்க. அதுவுமே வந்து எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்தது. ஒரு விஷயம் கூட அங்கேருந்து இல்லைப்பா அப்படின்னு சொல்லிக்கிற முகம் சுளிக்கிற அளவுக்கு இல்லவே இல்லை. எல்லாருமே ஹனிமூன் போயிட்டு ரொம்ப இது பண்ணுவாங்க. எல்லோரும் குளிர் குளிர் பிரதேசத்துக்கு தான் போவாங்க. நாங்கள் வித்தியாசமாக வந்து சம்மர் டைமில் போனோம். ஏன் அப்படின்னா எங்களுக்கெலாம் வந்து இந்த குளிர்னால் வந்து செட் ஆகுமான்னு தெரியல. ஸோ நாங்கள் அப்படிலாம் போகவே இல்லை. அப்புறம் நாங்கள் எல்சா அந்த டீமுக்கு போனோம். இங்கே வந்து பென்குயின்ஸ், ஒரிஜினல் பென்குயின்ஸ் இருந்துச்சு. அது பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. நான் என் மென்குயினோட பார்த்துட்டு அப்படியே வந்து இதெல்லாம் வந்து நடந்து போனோம். இங்கே இதுக்கு மேலே தான் வந்து அந்த ஷோவே நடந்துச்சு. அந்த அளவுக்கு வந்து செம்ம அப்படி இருந்தது. கண் வந்து கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இதுதான் நாங்கள் சொன்ன அந்த ரோலர் கோஸ்டர் போகிறது. இங்கே போகும்போதே வந்து நிறைய சவுண்டு அந்த மாதிரிலாம் வந்துக்கிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் இந்த ரோலர் கோஸ்டரே வந்து ஒரு த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஐயோ அப்படின்னு இருந்துச்சு எனக்கு. நான் கொஞ்சம் பயந்த சுபாவமான ஆள். அப்புறம் இன் ஒரு இவங்களே வந்து பில்ட் பண்ண ஒரு ஸ்விம்மிங் பூல் இருந்துச்சு. அதிலே வந்து சுனாமி அந்த மாதிரி நம்ம ஊரில் எப்படி வரும் அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே தீம் பார்க் மாதிரி போனோம். ஸோ ஜெயிண்ட் வீல் போனோம். ஜெயிண்ட் வீலில் நான் பயந்துக்கிட்டே போனேன். அங்கே உள்ள பர்சன் என்ன சொன்னாங்கன்னா, நான் மெல்ல தான் வந்து போடுவேன், ஸோ மெல்ல நீ போ அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப ஸ்லோவாக போச்சு. ஸ்லோவாக சன்செட்டும் ரசிச்சுக்கிட்டே நாங்கள் வந்து பார்த்தோம். அப்படியே எல்லாமே தெரிஞ்சுது. அந்த ஃபுக்கோக்கோடைய குட்டி தீவு வந்து இந்த ஒரு ஜெயிண்ட் வீல் ரைடில் வந்து தெரிஞ்சுது. அதுலேயுமே அவங்க வந்து எப்படி அஷூரன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னா, இங்கே ஒரு பட்டன் இருக்குது, இந்த பட்டன் கிளிக் பண்ணால் நான் வந்துடுவேன், நான் இருக்கேன் அப்படின்னு வந்து அவ்வளோ ஆறுதலாக வந்து பேசினாங்க. எனக்கே வந்து எப்பா டேய் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ நல்லா வந்து பேசினாங்க. இங்கே உள்ளூராக இருந்தால் எப்படி பேசியிருப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸ்நார்க்லிங் பண்ணும்போதும் நான் பயந்துக்கிட்டே இருந்தேன். பட் இங்கே உள்ளவங்க வந்து கைடு வந்து என்ன சொன்னாங்கன்னா, நான் தான் இருக்கேன்ல, எதுக்கு பயப்படுற, நான் உன்னை பார்த்துக்கிறேன், ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் அதுக்கும் கை கோர்த்து ஹெல்ப்பெல்லாம் பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாது, இங்கே வந்து டூரிசம் வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. டூரிஸ்ட்க்கும் வந்து முகம் சுளிக்காத மாதிரி ஒரு ஒருத்தவங்களுக்கும் வந்து பாய் சொல்கிறாங்க, ஹாய் சொல்கிறாங்க. நாங்கள் ரோலர் கோஸ்டர் ரைட் போகும்போது முகம் சுளிக்காமல் வந்து ஹாய் பாய் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுவே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இதுவே நம்ம ஊராக இருந்தால் சிடு சிடு சிடுன்னு வந்திருப்பாங்களே அப்படின்னு வந்து தோணுச்சு. அப்படியே வந்து எல்லாமே முடிச்சுட்டு குளு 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 குளுன்னு செவன் ஓ கிளாக் வந்து அங்கே வந்து ஒரு டிஸ்னியில் பண்ணுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி இருந்துச்சு. அது ஃபங்க்ஷன் சொல்லவா, ஷோ ஷோ மாதிரி இருந்துச்சு. அங்கே டான்ஸ் ஆடினாங்க. எனக்கு இது ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருந்துச்சு. அது ஃபயர் ஒர்க்ஸ், வாட்டர் ஒர்க்ஸ் எல்லாம் பண்ணி அவ்வளோ அப்படியே அங்கே கூட்டம், அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. நாங்கள்லாம் வந்து லேட்டாக வந்துட்டோமோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. இந்த எனக்கு டிஸ்னிக்கு போயிட்டு வந்த ஒரு ஃபீலே இருந்தது. அந்த அளவுக்கு அழகாக இருந்துச்சு. அங்கே வந்து வியட்நாமீஸில் தான் ஸ்டோரிஸ்லாம் சொல்கிறாங்க. ஏதோ ஒரு பிரின்சஸ் ஸ்டோரி அந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அது எனக்கு அவ்வளோக்கா புரியவே இல்லை. பட் அவங்க பண்ணது எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபயரும் வாட்டரும் வச்சு பயங்கரமாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. இதுவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது வந்து ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸ் தான். அப்படியே ரிட்டன் வரும்போதும் நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து அதே மாதிரி தாய்லாந்து போயிட்டு தாய்லாண்ட்லேருந்து அப்படியே phuquoc வந்து சென்னை, சாரி தாய்லாண்ட்லேருந்து அப்படியே வந்து சென்னை வந்துட்டோம். எங்களுக்கு வந்து இ இவ்வளோ budget ஆச்சுன்னா twenty five thousand twenty five thousand plus எங்களுடைய செலவு டோட்டலாக வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் லேக்காவது செலவாகியிருக்கும். நீங்கள் budget ஃப்ரெண்ட்லியாக போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜிஏடிடி ட்ராவல்ஸையும் வந்து இது பண்ணலாம், ட்ரஸ்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் ஏதாவது போகணுன்னு நினச்சிங்கன்னா அவங்கக்கிட்ட கேளுங்க. இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். டாடா, பாய்.